BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான விஸ்வா வந்து கோயம்புத்தூர்லேருந்து நம்ம அலுவலகத்திற்கு வந்து இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். அருமை அருமை. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோன்னு கடைசியில் கீழே உட்கார வச்சிட்டீங்க.
இல்லை, வெயிலுக்கு முடியலங்க.
இதமாக இருக்கு. திண்ணை பேச்சு, இந்த டீ கடை பெஞ்சுன்னு கேள்விப்பட்டிருக்கான்.
இப்போ நீங்கள் பொதுவாக ப்ளூ பொதுவாக ப்ளூ பிக்ஸ் வந்து ஊட்டிக்கு வருவீங்க, அங்கே வந்து குளு குளு இடத்துல எடுப்பீங்க. ஆனால் இப்போ வந்து சென்னைக்கு வர வச்சு வேக வேகடிக்கிறீங்க நீங்கள்.
கம்பெனி பட்ஜெட் கொஞ்சம் சரியில்லை பாஸ், அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, பரவாயில்ல.
திண்ணை பேச்சு கேள்விப்பட்டிருக்கீங்க, டீ கடை பெஞ்சு மாதிரி. இப்போ வந்து நம்மளது வந்து எப்படி எப்படி கேஷுவலாக உட்காந்து பேசுகிறோம்.
நம்ம கருத்து மக்களுக்கு போய் சேர்ந்தா போதும், அவ்வளோதான்.
ஓகே, இப்போது எல்லா இப்போ எலெக்ஷன் வந்து முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு, tamil nadu டில் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருடைய பார்வையும் வந்து கழுகு பார்வை வந்து annamalai ஜெயிப்பாரா? ஏன்னா annamalai வந்து அவ்வளோ பேசியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம், ஒரு லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போயிட்டாங்கன்னு போராட்டம்லாம் அவர் நடத்திருக்கிறாரு. நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க, கள நிலவரம் தெரியும், அதை கொஞ்சம் நம்ம மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்.
ஜூட் ஜூட் சொன்ன மாதிரி இந்த தேர்தலில் வந்து டாக் ஆஃப் the election அப்படின்னு வந்து பார்த்தா annamalai யாக தான் இருக்காரு. நிறைய பேசியிருக்காரு அப்படிங்கிறது ஜூட் சொன்னாங்க. அதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான்.
ஜூட் சொன்னாங்க ஜூட் சொன்னாங்கல்ல, எல்லாரும் சொன்னதான் நான் சொன்னேன்.
இல்லை, அதுதான் சரி. ஜூட் எல்லாரும் சொன்னதையும் ஜூட் சொன்னார், ஜூட் சொன்னதே நான் வந்து சொல்கிறேன்.
வழி மொழிகிற
ஸோ வழிமொழிகிறேன். ஸோ என்னென்னா ஒரு பெரிய talk of the election, talk of the media அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய சமூக ஊடகங்கள் அண்ணாமலைக்கு இளைஞர்கள்லாம் பயங்கரமாக ஆதரவு இருக்கிறதை போலலாம் நிறைய வந்து பார்த்தாங்க. ஒரு மூன்று அட்டைகள்லாம் வச்சுக்கிட்டாங்க. கோயம்புத்தூரில் போய் இந்த க கல்லூரி மாணவிகள்லாம் போகிற இடத்துல போயிட்டு எடப்பாடியார், அப்புறம் வந்து ஸ்டாலின், annamalai மூணு ஃபோட்டோ வச்சா இளைஞர்கள்லாம் annamalai ஃபோட்டோவை தான் தொடுற மாதிரிலாம் பண்ணாங்க. அதுலேயே நாலாவது seeman ஃபோட்டோ விட்டாங்கன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் இருக்குன்னு வச்சிங்கன்னா நான்கு முனை போட்டி இருக்குது. யார் யாரெல்லாம் போட்டி இருக்காங்க அவங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறதான் நியாயம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா annamalai யை தொட்டு அந்த அட்டை தேர்ந்தெடுக்கிற மாதிரியெல்லாம் நிறைய ஊடகங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் வாக்குகள் மொத்தத்தில் இருக்குது. அதில் பதிவான வாக்குகள் பதிமூன்று லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு. இவ்வளோ தான் பதிவாயிருக்கு. ஏழு லட்சம் வாக்குகள் பதிவாகலை. சரிங்களா? முதல்ல அடிப்படை இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எதற்காக இந்த எண்ணிக்கை சொல்கிறேன்னு நீங்கள் இந்த முழுசாக அந்த காணொலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிபாதியாக ஆண் பெண் வாக்காளர்கள் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் சற்று அதிகமாகவே வந்திருக்காங்க. ஆண் வாக்காளர் எண்ணிக்கையை விட பெண் வாக்கா வாக்காளரோட எண்ணிக்கை வந்து அதிக அளவில் வந்து வாக்குகள் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ இந்த பதிமூன்று லட்சம் வாக்குகளுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு விழுந்திருக்கும், அது அதிகபட்சமாக யாருக்கு விழுந்திருக்கும், அதுதானே வெற்றி வாய்ப்பு. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, இந்த பதிமூன்று லட்சம் வாக்குகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று தனித்த வாக்குகள் எத்தனை இருக்குது கோயம்புத்தூரில்? ஏன்னா கடந்த தேர்தல்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு அல்லது வந்து தொண்ணூற்றி ஒன்பதில் திமுகவோடு இணைந்து போட்டியிட்டு தான் அவர்கள் வந்து வெற்றி வெற்றியை பெற முடிஞ்சுது. அப்போ இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் தனிச்சு நிற்கிறாங்க. காரணம் என்ன, கோயம்புத்தூரில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வாக்குகள் இல்லை. ஏன்னா இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரே பெரிய கட்சி, அது வந்து மக்கள் தொண்டர்களுடைய செல்வாக்கு மிகுந்த எண்ணிக்கை அதிகம் உள்ள ஒரு கட்சின்னு வந்து பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கோயம்புத்தூரில் தனித்த வாக்குகள் இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமாக வாக்குகளை கொண்டிருக்கக்கூடியது வட மாவட்டங்கள், ஒரு பத்து மாவட்டங்கள் தான். கடலூர்லேருந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வரைக்கும் சொல்லலாம். அந்த ஒரு பத்து மாவட்டங்களில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வாக்குகள் இருக்குது. கோயம்புத்தூரில் பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கு வாக்குகள் கிடையாது. சரிங்களா? அப்படி பார்க்க போனால் நீங்கள் வந்து பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் அடுத்தது யார் கூட்டணியில் இருக்காங்க? சரத்குமாருக்கு ஐயாவுக்கு கோயம்புத்தூரில் பெருசாக வாக்குகள் இல்லை. ஏசி சண்முகம் ஐயாவுக்கு பெருசாக வாக்குகள் இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேந்தர் ஐயாவுக்கும் அங்கே வாக்குகள் இல்லை. அந்த கூட்டணியில் கூடிய எந்த கட்சிகளுக்குமே பெரிய அளவுக்கு வாக்குகள் அங்கே இல்லை அப்படிங்கிறது இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கணக்கு. ஸோ அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு தனித்த வாக்குகள் எவ்வளவு எவ்வளவு விழுந்திருக்கும் அப்படிங்கிறது நம்ம கேள்வி. சரி, பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இது எல்லாத்தையும் நாங்கள் இந்து இயக்கங்களெல்லாம் சேர்த்துனா கூட ஒரு மூன்று லட்சம் வாக்குகள் வருமா? நம்மளோட கணக்குப்படி போடலாம். சரி, மூன்று லட்சம் வாக்குகள் இருக்குது. புதிய இளைஞர்கள்லாம் வந்துட்டாங்க, பெரிய எழுச்சியோட பேரெழுச்சியோட வந்துட்டாங்கனாலும் சரி ஒரு நான்கு லட்சம் வாக்குகள் கூட வச்சுக்கலாம். ஆனால் பதிவானது எத்தனை லட்சம் வாக்குகள்? பதிமூன்று லட்சம் வாக்குகள். இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மூன்றுலேருந்து நான்கு லட்சம் வாக்குகள் ஒரு விவாதத்திற்காக எடுத்துக்கொண்டாலும் கூட மீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் வாக்குகள் இருக்குது. இந்த ஒன்பது லட்சம் வாக்குகளில் மெஜாரிட்டியாக யார் வாங்கினாங்க அப்படிங்கிற பொறுத்தா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவுக்கான வாக்கு வங்கிகள் அது சிதையாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். திமுக கூட்டணிக்கு கூட்டணி கட்சியினுடைய பலம் இருக்குது, அதனுடைய வாக்கு வங்கியில் இருக்குது. அதிமுகவுக்கு அதற்கென்றே வந்து வாக்கு வங்கி இருக்குது. ஆக இந்த வந்து இந்த இந்த ரெண்டு ஓட் பேங்கையும் நீங்கள் வந்து உடைச்சிட்டு முன்னேறினாதான் பாரதிய ஜனதா கட்சி அங்கே வர முடியும். ஆனால் நம்ம சொன்ன கால்குலேஷன் நாலு லட்சம் வாக்குங்கிறது பாரதிய ஜனதா கட்சி கூடுதலான எண்ண எண்ணிக்கையில் தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டிங்கன்னா ஒரு இரண்டுலேருந்து இரண்டரை லட்சம் வாக்குகளுக்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஆக இந்த பர்சன்டேஜ் அடிப்படையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கென்ற தனித்த வாக்குகள் அப்படிங்கிறது மிக குறைவானது. அது யா
இப்போ இதில் வந்து ஓட் பர்சன்டேஜ் ஏறுன்னு சொல்கிறீங்களா? கோயம்புத்தூரில் பாஜகவிற்கு அண்ணாமலைக்கென்று உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஆ அதை தான் அதை தான் நம்ம பார்க்கணும். அது அது அதை தான் இவங்க மீடியாவில் ஹைப் பண்ண மாதிரி வந்து நீங்கள் அப்படி இருக்கிற சுற்றி கித்தி எல்லா நீங்கள் கணக்கு போட்டாலும் ரெண்டு ரெண்டரை லட்சம் வாக்குகள் தான் நம்ம சொல்கிறது. அதிகபட்சம் நான்கு லட்சம் வாக்குகளை வச்சுக்கலாம். இவ்வளவு தான் மொத்தத்திலேயே வந்து நீங்கள் ஏறிய வாக்கோ இறங்கிய வாக்கோ இல்லை புதிதாக அண்ணாமலைக்கு சேர்ந்தோ புதிதாக பாஜகவுக்கு சேர்ந்தோ இவ்வளோ தான் இருக்க முடியும். அதுலேயும் அங்கே யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அங்கே வட மொழி பேசக்கூடிய வட மாநிலத்தவருடைய வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இந்த வணிக சமுதாயம் சொல்லக்கூடிய அவங்களுடைய வாக்குகள் என்ன காரணம்னா bjp ரூலிங்கில் இருக்குது. ஸோ அதனால் அந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் போன்ற அமைப்புகள்லாம் கூட அவங்க ஆதரவு குரல் கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அங்கே வந்து அது இருக்கக்கூடிய நாயுடு வாக்குகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்துத்துவ வாக்குகள் இதெல்லாம் சேர்த்தா கூட நம்ம கணக்கு இந்த கால்குலேஷன் தான் இருக்கும். அப்போ மீதமுள்ள ஒன்பது லட்சம் வாக்குகளில் அதிமுக திமுகவுடைய வாக்குகள் சிதறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதிலும் திமுக வாக்குகள் கூட இந்த முறை சிதறி இருக்குது. என்ன காரணம்னா, ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலுமே திமுகவிற்கு ஒரு அதிருப்தி அலை இந்த இந்த முறை வீசுது. அதன் காரணமாக வந்து அந்த வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. இப்போ கடந்த தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வகித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ தனிச்சு நிற்கிறாங்க. தனிச்சு நிற்கிறாங்கன்னா அவருடைய மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வந்து மிகச்சரியாக துல்லியமாக இந்த முறை அவர்கள் எவ்வளவு வந்து அள்ளி எடுக்க முடியுமோ அதற்கான பணியை தொடங்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை என்கிற அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேயே ஒரு கிறிஸ்தவ சமுதாய மக்களை கொண்டு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப்பட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்களால். அது ஒரு பெரிய வெற்றி மாநாடாக அமைஞ்சது. அதன் பிறகு மதுரையில் வந்து எஸ்டிபிஐ கட்சியை வச்சு அவங்க வந்து இஸ்லாமிய மக்களுக்கான பெரிய மாநாட்டை நடத்தினாங்க. ஸோ சிறுபான்மை மக்களுக்கான வாக்குகள் அப்படிங்கிறது திமுகவில் திமுகவிற்கு விழாமல் செல்லக்கூடிய அதிருப்தி வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகாது, அதிமுகவுக்கு அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக திமுக சற்று பலவீனம் அடைந்து அடைந்ததா அடைந்தாலும் கூட அந்த வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு போகிறத வாய்ப்பு இருக்கே தவிர பாஜகவிற்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக இந்த கால்குலேஷனில் பார்த்தாலும் கூட அங்கே பாஜகவிற்கு பின்னடைவு தான், அண்ணாமலைக்கு பின்னடைவு தான் தொகுதியில் இருக்கு.
ஓகே, அண்ணாமலையோட தோல்விக்கு வந்து பொதுமக்களோ வே எதிர்கட்சிகளோ காரணமாக இருக்கவே முடியாதுன்னு பல மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற கள நிலவரமும் தெரியுது. அவருக்கு வந்து சொந்த கட்சிக்காரங்களே, குறிப்பாக வந்து வானதி சீனிவாசனை அவருக்கு எதிராக செயல்படுறதா சொல்லியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நீங்கள் வானதி ஸ்ரீனிவாசன் மட்டும் இல்லை, பொதுவாகவே நீங்கள் வந்து இதையே வந்து சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தார் கோயம்புத்தூரில், சரிங்களா? அவர் வந்து அந்த கோவை குண்டு வெடிப்பப்போ வெற்றி பெற்றார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அலை வந்துச்சு, அதனால் அதில் அப்படியே அடிச்சுட்டு ஜெயிச்சு மேலே வந்தார்னு வச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு வந்து தனித்து வந்து பா நாடாளுமன்ற தேர்தல் அங்கே ப பண்ணுற அளவுக்கு எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் சொன்னீங்க, அந்த அம்மா வந்து ஒரு தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சாங்க. அதுவும் ரொம்ப குறைந்த வாக்குகள், குறைந்த ஜஸ்ட் பாஸ், அது அவ்வளோதான்.
ஜஸ்ட்டு ஜஸ்ட் பாஸ், ஜஸ்ட் மிஸ் ஆக வேண்டியது.
முப்பத்தஞ்சு மார்க் போட்டு பாஸ் பண்ணி, ஸோ முப்பத்த முப்பத்தஞ்சு மார்க்கில் பா பாஸ் பண்ணி வந்த ஒரு ப தேர்வு அது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தா அந்த ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திற்கும் வானதி ஸ்ரீனிவாசனே நின்றிருந்தாலும் கூட அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஐயம் தான். ஏன்னா நீங்கள் வந்து இதில் எல்லாம் கலந்துபட்ட ஒரு இடம் தாங்க அது. நீங்கள் வந்து குஜராத்தி குஜராத்திஸ் இருக்காங்க, அப்புறம் வந்து நீங்கள் கன்னடா பேசக்கூடிய கவுடா கம்யூனிட்டி பெரிய அளவில் இருக்குது, நான் தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு கம்யூனிட்டி இருக்குது, மலையாளம் பேசக்கூடிய மலையாளி கம்யூனிட்டி இருக்குது.
ஏன்னா கோவையில் எல்லாருமே இருக்காங்க, கொங்கு.
அடுத்தது வந்து பெரிய அளவில் கவுண்டர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள் கம்யூனிட்டி, நாயுடு கம்யூனிட்டி, முதலியார், செட்டியார், க பறையர், பள்ளர், அது அருந்ததியர்கள் இருக்காங்க. ஏராளமான மக்கள் கலந்த ஒரு தொகுதி தான் அது. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து அந்த வாக்குகளெல்லாம் அப்படியே இந்த முறை போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனால் அதில் பிஸ்னஸ் கிளாஸ் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஆமாம், இதில் மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்க்கணும், பிஸ்னஸ்ன்னு சொல்லும்போது நம்ம சொல்கிறோம், ஜிஎஸ்டினால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு மாநகரம் அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகம் பாதிக்கப்பட்ட மாநகரங்களில் கோயம்புத்தூர் வந்து முதல் ஐந்து இடத்துல வந்துடும்.
ம் ம்
அதே போல் மின்சார கட்டணம் tamil nadu அரசாங்கம் என்ன காரணத்துக்காக பண்ணாங்கன்னு தெரியல, என்ன சூழ்நிலையில் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனாலும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் கிட்டத்தட்ட பத்து மடங்குக்கு மேலே உயர்த்தப்பட்ட மின் கட்டணம். ஸோ அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு. முப்பத்தைந்தாயிரம் சிறு குறு நிறுவனங்கள் வந்து தொழிலை விட்டே போகக்கூடிய நிலை, கடன், மிகப்பெரிய கடன் சிக்கலில் வந்து கோயம்புத்தூரில் வந்து தொழில்துறையினர் இருக்காங்க. சிறு தொழிலெலாம் பண்ணுறவங்க லட்சக்கணக்கில் கடனை வாங்கிட்டு அது இப்போ ஆன்லைன்லாம் கடன் வந்ததுக்கு உடனே டக்கு டக்கு டக்குன்னு போட்டு ஆன்லைனில் வாங்கிட்டு திரும்ப செலுத்த முடியாமல் தற்கொலை வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவுமே அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது நீங்கள் குறிப்பிட்டதை போல இது மக்களுக்கே இந்த வெறுப்பு இருக்குது. இதை இதையெல்லாம் மிகச்சரியாக பயன்படுத்தி இருக்க வேண்டிய கடமை வந்து அண்ணாமலைக்கு இருக்குது. ஆனால் மாறா அண்ணாமலை வந்து எல்லாமே தான் மட்டுமே செய்வதை போல தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம வந்து அவருடைய பிழையாக நம்ம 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 பிழையாக நம்ம பார்க்குறோம்.
அவர் தான் வார் ரூம் அந்த ரூம்லாம் வச்சிருக்காருல்ல.
அரசியல்னா நம்ம ஒரு சுட்டி காட்ட வேண்டிய கடமை ஒரு பத்திரிகையாளராக இருக்குது. ஸோ அவர் செய்த பிழை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களே அரவணைச்சு போகல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. நான் சொல்கிறது vanathi srinivasan உள்ளிட்ட யாருமே எல்லாருக்குமே ஒரு பயம் என்னென்னா, இது எப்போ என்ன பேசுவாருன்னு தெரியாது, தங்களையே தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய அளவுக்கு இருக்காரு அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை.
ஓகே, இப்போ எல் முருகன் அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? ஏன்னா எல்லாருமே அண்ணாமலை பத்தி பேசுறாங்க, பட் எல் முருகனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
எல்முருகனும் அதே பார்த்தீங்கன்னா நீலகிரியில் நிற்கிறார். அது வந்து ஆர் ராசாவினுடைய தொகுதி. ஆர் ராசாவை பொறுத்த வரைக்கும் ஆமாம், அங்கே வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா நாடு திரும்பிய தமிழர்கள், இலங்கையிலிருந்து வந்து நாடு திரும்பிய தமிழர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடம் அது.
கோட்டைன்னு கூட சொல்லலாம்.
அது அது வந்து ஈழத்தமிழர்களும் இருக்கக்கூடிய இடமாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எனவே அந்த தொகுதி வந்து எப்பொழுதுமே வந்து ஆர் ராசாவிற்கு இணக்கமான தொகுதியாக இருக்குது. ஏன்னா ஆர் ராசாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பெரம்பூர்லேயும் சரி, அவர் வந்து பெரம்பூர் அவருடைய சொந்த ஊர்லேயும் அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ஆராசாவுடைய சொந்த ஊர் அது பக்கத்தில் அந்த பெரம்பலூர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயுமே வந்து ஈழத்தமிழர்களுக்குன்னு ஒரு அவர் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரல் கொடுத்தவராக இருந்திருக்காரு. அவரால் முடிஞ்சது செஞ்சிருக்காரு வச்சுக்கலாம். ஸோ அதனால வந்து அவருக்கு எப்பவுமே அது ஒரு அங்கே ஒரு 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 கோட்டை நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு இருக்குது. இதில் ரெண்டு ஆண்டுகளாகவே எல்முருகன் அங்கே போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஸோ நீலகிரி தொகுதியை ஒரு ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணி தான் வேலை செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் விருதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, நிறைய அவங்களை கொண்டு வர்றது, சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது மாதிரி தேர்தல் பணியை தொடங்கிட்டார். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து படுகாஸ் என்று சொல்லக்கூடிய படுகர்கள் கம்யூனிட்டி தான் அங்கே வந்து மெஜாரிட்டி கம்யூனிட்டி. அவர்கள் வந்து எல்முருகனை ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு வந்து பார்த்தா அது கேள்விக்குரிய ஒன்று. எல்முருகனை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் அப்படிங்கிறத நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது.
அப்போ அங்கே திமுக கை ஓங்கி இருக்கு.
ஆமாம், அங்கே திமுக அப்போது போட்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதிமுக திமுக தான். ஸோ அது காங்கிரஸாவோ யாருக்கு கூட்டணி இருந்தால் நான் சொல்ல கூட்டணி சொல்கிறேன், அதிமுக திமுக கிடையாது தான் அங்கே போட்டி. கோயம்புத்தூர்லேயும் அதிமுக திமுக கிடையாது தான் போட்டி. பொள்ளாச்சிலையும் அதிமுக திமுக கிடையாது தான் போட்டி. கிட்டத்தட்ட கொங்கு ம கொங்கு மண்டலம் முழுவதுமே அதிமுக தி வர்சஸ் திமுக அப்படிங்கிறது தான் நேரடியாக நிற்கிறது.
ஆனால் அண்ணாமலை ஸ்டார்டிங்லேருந்து பண்ண ப்ரொபகண்டா என்னன்னா, திமுக வர்சஸ் bjp தான், அதிமுக எந்த எதிர்கட்சியோட செயல்பாடே பண்ணல, நாங்கள் தான் இருக்கோன்ற ஒரு பிம்பத்தை வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே கட்டமைச்சிட்டு வர்றாருல.
நீங்கள் இன்னொரு நீங்கள் இது இது நல்லா நினைவு நினைவுபடுத்துனீங்க எனக்கு. அண்ணாமலை செய்த இன்னொரு பிழை என்னென்னா, அவர் வந்து யாரை எதிர்த்து வந்து கேம்பெயின் பண்ணணும்? திமுக காங்கிரஸ் தானே. அதிமுக எதிர்த்து கேம்பெயின் பண்ணிட்டு இருந்தார் கடைசியில்.
அது அதிமுக எதிர்த்து கேம்பெயின் பண்ணுறது அவருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து எதிராளி யார் உனக்கு? காங்கிரஸும் திமுக தானே எதிரி. எதிரி விட்டு போட்டு நீங்கள் வந்து சம்மந்தமே இல்லாத அதிமுகவை பிடிச்சி அதை திட்டிக்கிட்டே கட்சி அங்கே போயிடும் இங்கே வரும்னா கட்சி வாங்கி கொடுக்குறவர் என்ன வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரா என்ன? ஓபிஎஸ்க்கு கட்சியை வாங்கி கொடுக்கறதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள் அவர் செஞ்சது. ஸோ இது வந்து
இல்ல, அவருக்கு வந்து ஒரு பர்சனலாவே எடப்பாடி மேல ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு.
நீங்கள் அதை அதை தேர்தலில் கொண்டு வரக்கூடாதுங்க. இந்த தேர்தலுங்கிறது வந்து இந்திய அளவில் பாஜக
இல்ல, ஒரு மெச்சூர்டான பொலிட்டீஷியனா நடந்துக்கிற மாதிரி இருந்தாலும் ஆனா ஒரு குழந்தைத்தனமா இல்ல நடந்துக்கிறாரு.
ஏங்க நான் என்ன சொல்றேன், இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தேர்தல் நடத்துறாங்க.
ஆ.
நீ காங்கிரஸ் கட்சி திமுக திட்டத்தை விட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி மேல கடுப்புல நீ பேசிட்டு இருந்தேன்னா அது என்ன மக்கள் எப்படி பார்ப்பாங்க? யோ நான் அவர் ரைட்டுங்க, வாக்காளர் என்ன பார்ப்பாங்க, ஐயோ இவருக்கு அவரை திட்டிட்டு இருக்காரு இவர் அப்படிங்கிற கேள்வி வந்துடும் இல்லைங்களா?
எடப்பாடி ஆனா பெருசா எடுத்துக்கல. ஆ.
ஸோ இதெல்லாம் அவருக்கு வந்து பேக் ஃபயர். ஸோ மொத்தத்தில் வந்து அவரே ஒரு இடத்துல சொன்னாருங்க அண்ணாமலையே, நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், கோணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன், போயிட்டு வந்தேன், நான் வந்து bjp ஜெயிக்கணும்லாம் வேண்டல, கோயம்புத்தூர் மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் வேண்டுனாரு.
ஆ.
அதை தான் செஞ்சிருக்காரு ஒட்டுமொத்தமா.
ஒரு ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.